Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். ஸோ இது என்ன வீடியோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுதான் எங்கள் கார்டன். ஸோ ரொம்ப நாளாச்சு இங்கே போய். ஸோ போயிட்டு ஒரு விசிட் பார்த்துட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு போனோம். டைமிங் நாங்கள் போகிற டைமிங் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபைவ் தேர்ட்டி இருக்கும் நாங்கள் போனப்போ. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் ஆனால் ரொம்ப நாளாச்சு இங்கே போய், போகவே இல்லை. அரௌண்ட் ஒரு ஒன் இயர் ஆகும். ஸோ போகவே இல்லை. ஸோ போயிட்டு வருமேன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தோம். ஆனால் அங்கே பக்கத்தில் யாருமே வீடும் கட்டவே இல்லை. நாங்கள் அதை கார்டனாக தான் வச்சுருக்குறோம். ஸோ ஃப்யூச்சரில் வேணால் அங்கே வந்துட்டு வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஆனால் பக்கத்தில் யாராவது வீடு கீடு ஏதாவது வரும்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா அங்கே வீடும் வரலை. அது ஒரு பில்டிங் மாதிரி ஒன்று தெரியுது பார்த்தீங்களா? ஸோ அது வந்து காம்பவுண்டு சுவர். ஸோ அங்கே வந்து தண்ணி டேங்க் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, வாட்டர் டேங்க் அப்படின்றாங்க. ஸோ அது என்னான்னு தெரில, இதுவோ அதுவோன்னு ரொம்ப கன்ஃபியூஸ்டு. ஸோ ஆனால் ஏதோ ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கிற இருக்கிறாங்க. ஃபைனலி அதுக்கப்புறம் தெரியும். பார்த்துட்டு நாங்கள் வந்து ரிட்டன் கிளம்பிட்டேன். ஸோ பசங்கள்லாம் கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்து எல்லாம் ஸ்டே பண்ணிவிட்டு நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு வந்தோம். நல்லா இருந்தது. Okay friends, okay bye. See you நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay bye.